வணக்கம். நாயன்மார்களின் வரலாறை சில வரிகளில் இங்கு காண்போம். சடைய நாயனார். சடைய நாயனார் மிகவும் குறிப்பிடத்தக்க நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் தந்தை ஆவார். அக்காலத்தில் அரசனான நரசிங்க முனையார் குழந்தையை தத்தெடுக்க விருப்பம் தெரிவித்தார். ராஜா பெற்றோரை அணுகினார். அவர்கள் சிறிதும் தயங்காமல் குழந்தையை அவரிடம் ஒப்படைத்தனர். இசைஞானியார் நாயனார். இசைஞானியார் சுந்தரரின் தாயார். பெரிய நாயனார் சுந்தரருக்கு தாயாகியதால் புகழ் பெற்றார். அத்தகைய முக்கியம் வாய்ந்தவரை அவள் எப்படி வளர்த்து பராமரித்தாள் என்பதிலிருந்து அவளுடைய முக்கியத்துவம் உருவாகிறது. திருநீலகண்ட நாயனார். திருநீலகண்டரும் அவரது மனைவியும் திருமணமாகிய போதிலும் பிரம்மச்சாரியாக இருப்போம் என்று சபதம் எடுத்து பிறகு நித்திய இளமை பாக்கியம் பெற்றனர். இளையான்குடிமர நாயனார். இளையான்குடிமர நாயனார் தன் சக பக்தர்களிடம் கொண்டிருந்த பக்தியானது தனக்கு பசித்தாலும் பசித்த சக பக்தனுக்கு உணவை மறுத்ததில்லை. இந்த கதையில் உணவை தேடும் ஒரு பக்தருக்கு உணவளிக்க அவர் தீவிரமான முயற்சிகளுக்கு செல்கிறார். மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் சிவனின் அடையாளத்தை கூட தன் உயிருக்கு மேலாக வைத்திருப்பதாக அறியப்படுகிறது. இந்த கதையில் மரணப்படுக்கையில் இருந்தபோதும் சிவ பக்தனாக மாறு வேடமிட்டு வந்ததால் தன்னை தாக்கிய ஒரு ஆசாமியை தாக்க மறுக்கிறார். விரல்மிண்டார். விரல்மிண்டார் ஒரு சிவபக்தர். அவர் எல்லாவற்றிற்கும் மேலாக சிவ பக்தர்களின் வழிபாட்டை கொண்டிருந்தார். இங்கு தன் சக சிவபக்தர்களுக்கு மரியாதை செய்யாத சுந்தரரை சபிக்கிறார். அமர்நீதியார். அமர்நீதியார் பணக்கார வணிகராக இருந்தாலும் சிவனிடம் பக்தி கொண்டவர். இந்த கதையில் தன் செல்வம் எல்லாம் போதாதென்று ஒரு சிவபக்தனுக்கு தன் உடலை அர்ப்பணிக்கும் அளவிற்கு செல்கிறார். எறிபத்தர் நாயனார். எறிபத்தர் ஒரு தீவிர பக்தர். அவர் சிவபக்தர்களுக்கு தீங்கு வராமல் காக்க தெரிந்தவர். எப்பொழுதும் கோடாரியை ஏந்தியபடி இருப்பவர். இங்கு யானையிடமிருந்து ஒரு பக்தரை கடுமையாக போராடி பாதுகாக்கிறார். இறுதியில் மன்னனின் கோபத்திற்கும் ஆளாகிறார். அதே நேரத்தில் தேவைப்பட்டால் தனது உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தார். குங்கிலிய கலாய நாயனார். குங்கிலிய கலையர் சிவனுக்கு எப்போதும் தூபக்குச்சிகள் அல்லது குங்கிலியத்தை வழங்குவதன் மூலம் சிவனிடம் உள்ள பக்தியை வெளிப்படுத்தியவராக அறியப்படுகிறார். இந்த கதையில் தனக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் அன்பானவர்களின் வாழ்க்கையை பாதித்தாலும் சிவபெருமானுக்கு இந்த தினசரி பிரசாதம் செய்வதை உறுதி செய்வதற்காக அவர் தன்னிடம் உள்ள அனைத்தையும் கொடுக்கிறார். மானக்கஞ்சார நாயனார். இக்கதையில் வரும் மானக்கஞ்சாரர் சிவபக்தன் ஒருவனின் வேண்டுதலுக்கு இணங்க அவரது மகளின் தலைமுடியை வெட்ட தயாராக இருக்கிறார். அதுவும் அவளுக்கு திருமணமான அன்றே. அரிவாட்டாய நாயனார். அரிவாட்டாயர் இந்த சிவபக்தர் அரிவாளை கொண்டு தனது உயிரை மாய்த்து கொள்ள தயாராக இருந்தார். ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவரால் தினசரி உணவை தயார் செய்து சிவனுக்கு படைக்க முடியவில்லை. எனவே அவருக்கு அரிவாட்டாயர் என்று பெயர் வந்தது.
ஆனாயர் நாயனார். மாடு மேய்ப்பவரான ஆனாயர் கொன்றை மரத்தடியில் தனது புல்லாங்குழலில் பஞ்சாக்ஷர மந்திரத்தை வாசித்த போது பறவைகள், விலங்குகள், தென்றல் மற்றும் கடல்களை கூட அமைதிப்படுத்த முடிந்தது என்று கூறப்படுகிறது. இது மூர்த்தி நாயனார். மதுரையைச் சேர்ந்த மூர்த்தி என்பவர் தினமும் சிவலிங்கத்தின் மீது சந்தனத்தை பூசி தனது பக்தியை வெளிப்படுத்தினார். ஒருமுறை அவருக்கு சந்தனம் கிடைக்காத போது அவர் தனது சொந்த சதை மற்றும் இரத்தத்தில் இருந்து பசை தயார் செய்ய முழங்கையை இரத்தம் வரும் வரை தேய்த்தார். முருகநாயனார். தினமும் காலையில் சிவனின் நாமத்தை உச்சரிக்கும் போது மலர்களை பறித்து அவருக்கு சமர்ப்பிப்பதே அவரது தினசரி சாதனமாக இருந்தது. இந்த எளிய வழிபாடு சிவ பக்தர்களின் வரலாற்றில் அவருக்கு ஒரு முக்கிய இடத்தை பெற்றுத்தந்தது. உருத்திர பசுபதி நாயனார். இந்த படத்தில் காட்டியுள்ளபடி உருத்திர பசுபதி தினமும் காலையில் கழுத்தளவு தண்ணீரில் ஆழமாக மூழ்கி ருத்ரம் சமகம் அல்லது சிவனை புகழ்ந்து ஒரு பாடலை பாடுவார் என்று கூறப்படுகிறது. நந்தனார். அக்காலத்தில் இருந்த கடுமையான சாதி அமைப்பில் நந்தனார் தீண்டத்தகாதவராக கருதப்பட்டார். பழமைவாத பாதுகாவலர்களால் பராமரிக்கப்படும் இந்திய கோயில்களுக்குள் அவரால் நுழைய முடியவில்லை என்பதே இதன் பொருள். இருப்பினும் ஒருமுறை அவர் ஒரு சிவன் கோவிலில் தெய்வத்தின் தரிசனம் பெற முயன்றார். அவரது ஆசை மிகவும் வலுவாக இருந்ததால் நந்தி சிலை உடல் அசைந்து கொஞ்சம் நகர்ந்தது. அதனால் அவர் விரும்பிய தரிசனத்தை பெற முடிந்தது. திருக்குறிப்பு தொண்டர் நாயனார். இந்த நாயனார் தனது சக பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக எதையும் செய்ய தயாராக தன்னால் இயன்ற சேவை செய்வதற்காக அறியப்பட்டவர். இந்த கதையில் சக பக்தர்களின் துணிகளை துவைக்க முடியாமல் மிகவும் மனமுடைந்த அவர் வேதனையில் தன்னை தானே மாய்த்து கொள்ளும் அளவிற்கு போய்விட்டார். சண்டேசுர நாயனார். சண்டேசுர நாயனார் சிவபக்தியில் மிகவும் தொலைந்து போனதால் அவர் தனது சுற்றுப்புறத்தை முற்றிலும் மறந்துவிடுகிறார். ஒரு முறை அவர் சிவலிங்கத்திற்கு தினசரி பால் பிரசாதமாக வழங்குவதன் முழு ஈடுபாட்டில் தன் தந்தை அவரை அழைக்க வந்ததை கூட ஒரு இடையூறாக கருதினார். தந்தை அவரை குறுக்கிட முயன்றபோது தந்தையின் காலை துண்டித்ததாக கூறப்படுகிறது.